பாமக நிறுவனர் ராமதாஸ், இளைஞரணி தலைவர் அன்புமணி ராமதாஸிற்கு மீண்டும் பாதுகாப்பு அளிப்பது குறித்து தமிழக அரசு பரிசீலனை செய்ய வேண்டும் என்று chennai உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. chennai உயர்நீதிமன்றத்தில் பாமக தலைவர் ஜி கே மணி தாக்கல் செய்துள்ள மனுவில் டாக்டர் ராமதாசுக்கு கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு முதலே போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டு வந்ததாக கூறியுள்ளார். மத்திய அமைச்சரான பிறகு அன்புமணிக்கு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டு வந்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் டாக்டர் ராமதாஸின் தைலாபுரம் வீட்டிலும் அன்புமணியின் chennai Thyagaraya நகர் வீட்டிலும் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வந்ததாக கூறியுள்ளார். ஆனால் கடந்த ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு இருவருக்கும் போலீஸ் பாதுகாப்பு விலக்கிக் கொள்ளப்பட்டதாகவும் அந்த மனுவில் ஜி கே மணி தெரிவித்துள்ளார். இந்த மனு நீதிபதி kk sasidharan முன்பு இன்று விசாரணைக்கு வந்தது. இரு தரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி ராமதாஸ், அன்புமணி ஆகிய இருவருக்கும் மீண்டும் போலீஸ் பாதுகாப்பு அளிப்பது குறித்து உள்துறை செயலர் பாதுகாப்பு சீரமைப்பு குழு மூலம் பரிசீலனை செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டனர். இதற்கான உத்தரவை வரும் முப்பதாம் தேதிக்குள் பிறப்பிக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டுள்ளார்.